இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 26/4/2024 சித்திரை 13 ஏப்ரல் வெள்ளிக்கிழமை, துவாதசி, அனுஷ நட்சத்திரம், சித்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 1:30 வரை, மாலை 6:30 7:30 வரை. ராவு காலம் காலை 10:30 12 மணி வரை, மாலை 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை, மாலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பெருமை, ரிஷபம் நன்மை, மிதுனம் கவலை, கடகம் ஆச்சரியம், சிம்மம் வரவு, கன்னி புளிப்பான செய்தி, துலாம் அதிர்ச்சி, விருச்சிகம் செலவு, தனுசு ஜெயம், மகரம் லாபம், கும்பம் பகை, மீனம் வெற்றி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.